வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. தாம்பரத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருமண மண்டபத்தில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினருமான எம் எச் ஜவஹருல்லா பங்கேற்பு. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மேற்கு தாம்பரத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருமண மண்டபத்தில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாக்கூப் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன் தொகுப்புரை ஆற்றினார். தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் ஜுனைத்து, தாம்பரம் ஜும்மா பள்ளி தலைவர் நாகூர் ஹனி, தலைமை கழக பேச்சாளர் சலீம்கான், தமுமுக மாவட்ட செயலாளர் ஃபாரூக் அகமது, மமக மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் சபிபுல்லா முன்னிலை வகித்தனர். இதில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினருமான எம் எச் ஜவஹருல்லா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு இப்தார் நோன்பு திறந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜவஹருல்லா கூறுகையில்,
இன்று திருநெல்வேலியில டவுன் பகுதியில வசித்து வந்த காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் என்ற பிஜ்லிபாய் காலை அதிகாலை தொழுகை முடித்துவிட்டு அவர் இல்லம் திரும்பி வரக்கூடிய நிலையில மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலையை வன்மையாக மனிதநேய மக்கள் கட்சி கண்டிக்கின்றது. ஒரு வக்ஃபு இடம் தொடர்பாக இரு திறப்ப தரப்பினருக்கும் இடையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாகவும், அந்த பிரச்சனையின் காரணமாக ஜாகிர் ஹுசேன் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்று காவல்துறையில எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த புகாரை குறித்து அப்போது திருநெல்வேலி மாநகர காவல் உதவி ஆணையாளராக இருந்த செந்தில்குமாரும் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணனும் மிக மெத்தனமாக அலட்சியமாக நடந்திருக்கிறார்கள். அந்த மெத்தனத்தின் காரணமாக ஜாகிர் ஹுசேன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய குடும்பத்தினர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஜாகிர் ஹுசேன் குடும்பத்தினர்களுக்கு உரிய நிவாரணம் மட்டுமின்றி அவர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அரசு பணியும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையில காவல்துறையினுடைய நற்பெயரை, இந்த ஆட்சியின் நற்பெயரை களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்பட்ட உதவி ஆணையாளர் செந்தில்குமாரையும் அதே போல ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணனையும் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதவி இடை நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் மீது உரிய விசாரணைகளை வைத்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முஸ்லிம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.